Priya's Happy Time பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாளை திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகம், நம் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். இந்த புனித நாள் அன்று மகிழ்ச்சி, செல்வம், ஆன்மீக சக்தி ஆற்றல் ஆகியவை பெருகுவதற்கு சில சுப பொருட்களை வாங்குவது நமக்கு பயனளிக்கும். இந்த புனிதமான நாளன்று மாலை நேரத்தில் சுப பொருட்களை வாங்குவதன் மூலம் நம் வீட்டில் தொடர்ந்து நன்மைகள் நிகழும் மற்றும் செல்வமும் பெருகும். வாங்க வேண்டிய பொருட்கள்: முதலாவது கல்லுப்பு, மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு. துவரம்பருப்பு, நாட்டு சர்க்கரை, குருவின் ஆற்றல். வெள்ளை சர்க்கரை, சுக்கிரனின் அருள். பால், சந்தனம், விரலி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு வாங்குவதன் மூலம் சுக்கிர பகவானின் ஆசியை பெறலாம். மேலும் 6 வெற்றிலை, 3 பாக்குகள் கொண்டு முருகப்பெருமானுக்கு வழிபடுவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். மேலும் இதே நாளன்று எண்ணெய் வகைகளை வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும்.